கும்பராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரி பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதனான சனி பகவான் வக்ரம் பெற்று உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். சரி, ஒரு வக்ரம் அடைதல் அப்படின்னா தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இது வரைக்கும் ஒரு பிடிவாத குணம் இருந்தது, ஒரு மந்த தன்மை இருந்தது அப்படின்னா இப்போ அந்த மந்த தன்மையை விளக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது, லேட் பண்ணிட்டு இருந்தீங்க பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நடக்காம இப்போ அதை எடுத்து செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அந்த சனியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா ஒரு கேந்திரத்துக்கும் கோதனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 7ஆம் இடத்துல திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு கூட்டாளிகள் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம் என்கின்ற அமைப்பில் இருந்து கொண்டு உங்கள் லக்னம் ராசியை பார்க்கும்போது புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். அந்த நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் என்பது இந்த மாதம் இருக்கு. ஸோ மனநிலையில் பெரிய ஒரு இது இல்லை, எத்தனையோ கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தது, எத்தனையோ அழுத்தங்களை தாங்கி கொண்டிருந்தீர்கள். இப்போ வந்து என்னன்னா பரவாயில்ல, எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தான் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கார். எங்க? 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில். அப்போ 10ஆம் அதிபதி கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் அங்கே குருவோடு சேர்ந்திருக்கார். ஒரு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய இயற்கை சுபகிரகம், கடவுளுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. என கடந்த 2 வருடங்களாக ஒரு தொழில் விஷயத்திலும் வேலை விஷயத்திலும் அழுத்தங்கள், ப்ரெஷர் கொடுத்தது. எத்தனையோ இடங்கள் மாறினீங்க, அலைகழிக்கப்பட்டீர்கள், உங்களுக்கு உண்டான ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கல. இந்த மாதிரியான ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்து கொண்டிருந்தவர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய, அதாவது ஒரு நல்ல இது வந்து உங்க கண் முன்னாடியே தெரியும், இது நல்லது, நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறது என்பதை உணரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஏன்னா தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய கிரகம் அந்த இடத்தை வலுப்படுத்துகிறது அல்லவா? அப்ப செவ்வாய் 4ஆம் இடத்திலிருந்து தனது சம சப்தம பார்வையாக அந்த 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 10ஆம் அதிபதி வலுப்பெறப் போகிறது, ஸ்தான பலத்தோடு இருக்கு. அப்ப இந்த மாதம் வேலை இல்லாத இந்த கும்பராசி என்பர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வேலையை இழந்து விட்டேன், விட்டு விட்டேன், கோபத்தில் ஆக்ரோஷம் அல்லது வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க, ஸோ இந்த மாதிரி எப்படியாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இழந்தவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதை நழுவ விட வேண்டாம், கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ற. தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது அந்த தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய சுகஸ் வீட்டில் இருக்கிறதுனாலையும், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்துருக்கார். ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம், ஒரு சர்ப்ப கிரகம். எந்த வீட்டில் போய் ராகம் இருந்தாலும் அந்த வீட்டில் ஏதாவது ஒரு வகையில் கெடுதலை செய்வார். ஏன்னா ராகுங்கிறது பாம்பம் அல்லவா, பாம்பு அல்லவா, சர்ப்ப கிரகம் அல்லவா, விஷத்தன்மை கொண்டிருந்தது. அப்போ விஷத்தை ஏதாவது ஒரு வகையில் கக்கி கொண்டிருக்கக்கூடிய தன்மை அந்த ரெண்டாம் வீட்டில் இருக்குது. அப்போ எந்தெந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும்? தன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம், எச்சரிக்கைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. குடும்பம் அமைத்து கொடுக்கிறது, குடும்பம் விஷயத்துக்கு அப்படிங்கிறது அங்கே ராகு இருக்கார், அந்த ரெண்டாம் இடம் தான். அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவியாக இருந்தால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு போகணும். இல்லைன்னா பாம்பு மாதிரி கீறக்கூடிய, அதாவது சீரக்கூடிய, கொத்தக்கூடிய தன்மையை கொடுத்து கொண்டு இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்காக, அதில் ஒன்றுமே இருக்காது, ஆனால் ஏதோ ஒரு ஈகோ கிளாஸ், இல்லைன்னா உங்களால் பிரச்சனை வருது இல்லையோ, ராகன்னா அந்நியர்கள், மற்றவர்கள் மூலமாக உங்கள் குடும்ப விஷயத்தில் உள்ள புகுந்து எதையாவது ஒன்று கெடுக்கக்கூடிய தன்மை உருவாக்கிடும். கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். நீங்களும் மற்ற குடும்ப விஷயத்துக்கு போகாமல் இருந்துட்டாலே உங்களுக்கு பெரிய தொந்தரவை ஏற்படுத்தவில்லை. ஏன்னா ராகு ரெண்டு இருக்கு, பிரம்மாண்டம். அப்போ பிரம்மாண்டமாக தனவரவையும் கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் எங்கேயாவது கொண்டு போய் சிக்க வைக்கவும் செய்யும்ங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது. நாலாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கார். ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, அதாவது பணத்தை ஒரு முதலீடாக செய்வது ரொம்ப உத்தமம் அப்படிங்கிற தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா செவ்வாயும் குரு இருந்தாலும் குருமங்கள யோகம், மங்களகரமான சில விஷயங்கள், உங்கள் வீட்டுக்கு தேவையான சில பொருள்களை வாங்கி மகிழ்வது, அல்லது வீடை வாங்குவது, வீடை கட்டுவது, அல்லது அது நிலம் சார்ந்த விஷயம், நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவது, இதெல்லாமே நல்லது. ஆனால் என்ன, எதை இடத்த வாங்கினாலும் நிலத்தை வந்து டாக்குமெண்ட் சரியாக இருக்கணும். ஏன்னா புதனுங்கிறது டாக்குமெண்ட்டு காரகன் அல்லவா, அவர் வக்ர நிலையில் கொஞ்சம் அமரப் போகிறார். அப்போ என்ன, கொஞ்சம் கணக்கு வழக்கு கரெக்டாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். சரி, ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கார். அரசு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறேன், அரசு எக்ஸாம் எழுதணும், 2 தடவை எழுதினேன், 3 தடவை எழுதினேன், 4 தடவை எழுதினேன், தோத்து போயிட்டேன், ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் இனி வரக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு இனி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறப்போகிறது, கன்வெர்ட் ஆக போகிறது. அப்போ மனம் தளர வேண்டாம். அரசு விஷயத்தில் தோத்தவர்கள் அல்லது அதை எழுதி எழுதி தோத்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தன்மை இருக்கிறவங்க இப்போ இறங்குங்க, மனதை ஒருநிலைப்படுத்துங்க, எக்ஸாம் எழுதுங்க, நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய அத்தனை அம்சங்களும் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் இருக்கார், அடுத்து ஏழாம் இடத்தில் அமரப்போகிறார், ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறார். அப்போ அரசாங்கத்தில் இருப்பவர்கள், எனக்கு வந்து ஒரு இடமாற்றத்துக்காக ஒரு வருடமாக 2 வருடமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, திடீர் ப்ரமோஷன் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே சமயத்து கேது 8ல் இருக்கார்லவா, கேதுங்கிறது யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு கிரகம் தான் அந்த கேது. அந்த கேது 8ல் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு தொந்தரவு, உடல்நல தொந்தரவுகள் நையி நையின்னு இருக்கும். போய் செக் பண்ணி ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. பட் ஏதோ ஒன்று உடலில் இருக்குது, எதையோ ஒன்று நமக்கு எதையோ பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, அப்படி இருந்தாலும் அந்த குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கேது உங்களை பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரைட். அடுத்து 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது என்ன? வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் அந்த 12ஆம் இடம். அப்போ அந்த குரு பார்க்கறதுனால வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட எந்த முயற்சி எடுக்கிறீர்களோ அது சக்சஸ். நான் விசா அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கிறேன், நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், நான் தகவல் தொடர்புத்துறை படிச்சிருக்கிறேன், ஆனால் வெளிநாட்டு போகணுங்கிறது எனக்கு கடந்த 3-4 வருடங்களாக எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டு, பட் கிடைக்கவே மாட்டேங்குது, போக முடியல. இப்போ ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்கள் இருக்குது. ஏன்னா 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 8, 12ஆம் இடங்கள் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் ஒரு நல்ல சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தாலும் வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும். அதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். வெளிநாட்டில் போய்தாங்கிறது கிடையாது, நீங்கள் இங்கேயே இருந்தாலும், நீங்கள் உள்நாட்டிலேயே இருந்தாலும் MNC company, அதாவது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். அப்போ அதுவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை சாதிக்கக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த மாதம் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு அப்படின்னா, முதலில் உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்கள். இது வரைக்கும் குலதெய்வமே போகலை, ஒரு வருடம் ஆச்சு, ஒரு 6 மாத காலம் ஆகிவிட்டது. இப்போ நீங்க இந்த குலதெய்வத்தை சென்று வழிபட்டாலே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்ற குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவான், உங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனியா இருக்குல்லவா, மனக்குழப்பமா இருக்கவா, ஒரு தைரியம் வீரியம் வேணும் அல்லவா, அதுக்கு ஆஞ்சநேயரை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். நல்லது நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த கும்பராசினருக்கு இருக்கு. ஆனா என்ன, கும்பராசி அன்பர்கள் யாரு கொஞ்சம் கவனமா இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னா, சந்திர திசை யாருக்கெல்லாம் சந்திர திசை அல்லது சந்திர புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் இன்னும் கொஞ்சம் குழப்பமான மனநிலை அல்லது எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.